உறவுகளுக்கு வணக்கங்க. நம்ம சேனல்ல ரொம்ப நாளாக வீடியோ போடலை. ஏன் இன்னும் வீடியோ போடலைன்னு சொல்லி நிறைய பேர் நினச்சிட்டு இருப்பீங்க. அதுக்கான காரணம் என்னன்னா, அம்மா தவறிட்டாங்க. அம்மா இறந்த கொஞ்ச நாள்லயே 21 நாள்லயே வந்து அப்பாவும் இறந்துட்டாங்க. அம்மாவுக்கு வந்து ஆல்ரெடி உடம்பு சரியில்லாமல் இருந்தாங்க தான். அவங்களுக்கு கேரளா அங்கே இங்கேன்னு கூட்டிகிட்டு போய் கொஞ்சம் சரியாக்கி வச்சுருந்தோம். திடீர்னு அவங்களுக்கு வந்து சுகர் லோ ஆகி லோ பிபி ஆகி அப்படியே உடம்பு முடியாமல் படுத்திருந்தவங்க அப்படியே இறந்துட்டாங்க. அப்பா வந்து அம்மாவை நினச்சிட்டே இருந்தாங்க. நாங்களும் அந்த நினப்பெல்லாம் வராமல் இருக்கிறதுக்கு அவரை கொஞ்சம் ஜாலியாக தான் பார்த்துக்கிட்டு இருந்தோம். திடீர்னு அவரோட ஆட்டிடியூடே மாற ஆரம்பிச்சிருச்சு. அம்மாவையே நினச்சிக்கிட்டு அவங்களையே யோசிச்சுக்கிட்டு எங்கள்கிட்ட சிரிச்சு பேசுறது கூட மறந்துருச்சு. அவர் அதவே நினச்சிட்டு இருந்தனால அவருக்கு மன அழுத்தம் வந்து அம்மாவோட இறப்பை நோக்கி இருந்தனால அவரும் அதவே நினச்சிட்டு ஹார்ட் அட்டாக் வந்துருச்சு அவருக்கு. அவரும் தவறிட்டார் அப்பாவும். ரெண்டு பேரையும் இழந்தனால நாங்கள் வந்து கொஞ்சம் இடம் மாறணும் அப்படின்னு சொன்னாங்கன்ட்டு நாங்கள் மாறி வந்திருக்கோம். கொஞ்ச நாளைக்கு வந்து நம்ம தற்காலிகமாக யூஸ்வலாக நம்ம அந்த கிரைண்டரு, மிக்சி, சிலிண்டர் இந்த மாதிரியான நார்மல் லைஃப்பில் தான் நம்ம வீடியோஸ் வரும். இப்போ முதல்ல எப்படி ஆதரவு கொடுத்தீங்களோ அதே மாதிரி இந்த கொஞ்சம் மாற்றங்களுக்கு நடக்கும்போதும் ஆதரவு கொடுங்க. அப்புறம் நம்ம கொஞ்ச நாள் கழிச்சு பழைய இடத்துக்கே போயிடுவோம். பழையபடி எங்களுக்கு உங்களோட சப்போர்ட் ரொம்ப ரொம்ப தேவை. இந்த மாதிரி டைம்ல உங்களோட ஆதரவு எனக்கு அதை விட ரொம்ப முக்கியம். இனி வரக்கூடிய வீடியோஸ் எல்லாமே எவ்வளோ பெட்டராக கொடுக்க முடியுமோ அவ்வளோ பெட்டரான வீடியோஸும் நல்ல வீடியோஸும் கொடுக்குறோம். கொஞ்ச நாள்ல நம்ம பழையபடி அந்த நம்ம பழைய நடைமுறை என்ன, அந்த மண் அடுப்பு இதுக்கெல்லாமே நம்ம போயிடலாம். இப்போ ரெண்டு பேரும் தவறுனால எங்களால் எந்த ஒரு முடிவும் எடுக்க முடியல, எந்த வீடியோஸும் போட முடியல, எங்களால் சரியான எந்த ஒரு யோசனைக்கும் எங்களால் பண்ண முடியல. சாப்பாடு எதுவுமே முடியலங்க, சாப்பிட கூட முடியல. ஒரு மாதிரியான நாங்கள் ஒரு மன நிம்மதி இல்லாமல் இருக்கனால தான் எங்களால் எந்த வீடியோஸும் போட முடியல. முடிஞ்ச அளவுக்கு பெட்டரான நல்ல வீடியோஸாக போடுறோம். உங்கள் அன்பு ஆதரவும் கொடுங்க. இந்த நியூஸை உங்களுக்கு வந்து சொல்லி ஆகணும், நம்ம சப்ஸ்கிரைபர் நண்பர்களுக்கு சொல்லணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ. ரெண்டு பேரையுமே இழந்துட்டு நாங்கள் உட்காந்துருக்கோம். அதுதான் உண்மை, அதுதான் காரணம். மற்றபடி எந்த காரணமும் கிடையாது. பழையபடி நம்ம வீடியோஸ் நம்ம சேனலில் வரும். உங்கள் லவ் அண்ட் சப்போர்ட்டை கொடுங்க. நன்றி.